அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் ஒரு முக்கியமான செய்தி ஒன்றை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். அண்மை காலமாக இணையதளங்களில் பேசப்படுகின்ற ஒரு சகோதரியினுடைய சம்பவம் தான் நிமிஷா பிரியா என்கின்ற ஒரு செவிலியர் குறித்த ஒரு செய்தி தான் இன்று வைரலாக சமூக வலைதளங்களில் வலம் வந்து கொண்டிருக்கிறது. காரணம், யமன் நாட்டுக்கு தொழில் நிமித்தம் காரணமாக அங்கு பிரயாணம் செய்திருக்கின்றார். அங்கு உள்ளவர்களோடு அவர் தனது தொடர்பை பேணி அதிகமான காலங்கள் அங்கு வாழ்ந்திருக்கின்றார். இந்த நிலையில் தான் 2017ஆம் ஆண்டு ஒரு யமன் நாட்டைச் சேர்ந்த ஒரு சகோதரரை ஊசி ஏற்றி கொலை செய்த குற்றத்திற்காக வேண்டி அவருக்கு தூக்கு தண்டனை நிறைவேற்றுவதற்காக தீர்ப்பு அளிக்கப்பட்டு சென்ற 16ஆம் திகதி அவருக்கு அந்த தீர்ப்பு நிறைவேற்றப்பட இருந்தது. ஆனாலும் இந்தியாவினுடைய ஒரு முஃப்தியினுடைய தொடர்பின் காரணமாக அந்த தூக்கு தண்டனை அது இடைநிறுத்தம் செய்யப்பட்டு இந்தியாவினுடைய உச்ச நீதிமன்றம் அதிரடி நடவடிக்கைகளை தற்பொழுது மேற்கொண்டு வருகின்றார்கள். மேலும் அந்த கொலை செய்யப்பட்டவருடைய குடும்பத்தினரை அணுகி சமாதான பேச்சுவார்த்தைகள் மேற்கொள்ளப்பட்ட போதிலும் அவர்கள் உடன்படுவதாக இல்லை. அவருடைய சகோதரர் குறிப்பிட்ட விடயம்தான் இன்று பரவலாக பேசப்படுகிறது. அவருடைய சகோதரர் சொல்கிறார், இஸ்லாமிய சட்டப்படி அவருக்கு தண்டனை நிறைவேற்றப்பட வேண்டும். காரணம், நாங்கள் அதிகமான மனவேதனைகளை நாங்கள் கொண்டிருக்கின்றோம், அவருக்கு தகுந்த பாடம் புகட்டப்பட வேண்டும் என்கின்ற ஒரு உறுதித்தன்மையோடு அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒருவேளை அவர்கள் மன்னித்தால் அந்த சகோதரிக்கு மன்னிப்பு கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அல்லது ஒரு குறிப்பிட்ட தொகையை வழங்கி அவரை மன்னிக்க முடியும் என்கின்ற ஒரு செய்தியும் சொல்லப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கதாகும். ஆகவே இதனையடுத்து இப்பொழுது பரபரப்பாக பேசப்பட்டு வருகின்ற விடயம் என்னவென்றால், உச்சநீதிமன்றம் நேரடியாக இதில் தலையிட்டு பல முயற்சிகளை தற்பொழுது மேற்கொண்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கதாகும்.